மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கார்த்திகை மாத சூரிய பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் பார்த்து வரோம். அந்த வகையில் கடகராசியை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதி, அதாவது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால ஏழே ஏழு பதினாறுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாரார். அந்த வகையில இப்ப கடகராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப கடகராசியை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானத்துல குரு அமர்ந்து கேதுவும் அனுகூலமா அமர்ந்திருக்கிறதுனால வருமானம் தேவையான அளவிற்கு இருக்கும். லாபஸ்தானத்துல ராகு அமர்ந்து அஷ்டம ராசியில சனி சஞ்சரிக்கிறதுனால வரவிற்கு ஏற்ப செலவுகளும் இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனும் ஜென்ம ராசியில செவ்வாயும் நிலை கொண்டிருக்கிறதுனால நிதானமாக இருக்கவும் கவனமாக இருத்தல் மிக மிக அவசியம். வழக்குகள்ல அகப்பட்டு கொள்ள வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கவும். குரு ஒருவரே உங்களுக்கு அனுகூலமா சஞ்சரிக்கிறார். ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி வலுவடைந்து இருக்கிறார். அஷ்டமத்து சனியோட ஆதிக்கமும் இருக்கு. கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்லுகிறார். அற்புதமான நேரமாகும். கடகராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறுகிறார். அதாவது யோகம் செய்யும் கிரகம் வக்ரம் பெறுவது அத்தனை நல்லதில்லை. சுக லாபாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல தனுசு ராசியில சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்துல குரு, மூணாம் இடத்துல கேது, எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியவர்.
சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். ராசியில செவ்வாய் இருப்பதாலும் அவர் நீச நிலையில இருப்பதாலும் கவனமா எந்த ஒரு காரியத்தையும் கவனமா செய்ய வேண்டும். வீண் வம்பு வழக்கெல்லாம் மாட்டிக்கொண்டு சிரமப்படாதீங்க. எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அஷ்டம சனி நடக்கிறதுனால திருத்தணி பாதசனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்க பாதசனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து ஐந்து எள் தீபம் இட்டு வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு எதிலும் ஊக்கமும் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தின் மீது கண்வையிடான்னு சொல்ற மாதிரி பல ஆராய்ச்சிகளும் குடும்பத்துல கனிவான மேன்மையும் தொழிலில் சோம்பல் அடையாம தனம் தேடும் சுபாவமும் தன்னுயிர் போல மண்ணுயிரை பாவிக்கும் தாட்சண்ய மிகுதியும் தரித்திரம் என்பதை உங்கள் வாழ்நாள் முழுவதும் காணாத வளமான வாழ்க்கையும் நினைத்ததை முடிக்கும் நிரந்தரமான புத்தியோட கூர்மையும் அமைந்திருப்பது உங்கள் பிறவியோட மேன்மையான பலனே ஆகும். தவிர இவ்வளவு தன்மையெல்லாம் உங்களுக்கு பொருந்தி இருந்தாலும் உங்கள் குடும்பத்துல பல சொந்தக்காரங்களை முன்னிட்டு இந்த சமயத்துல நீங்கள் கவலையடையலாம். ஆனா கவலைப்படாதீங்க. உங்களோட செல்வாக்கின் திறப்புனால அக்கவலை ஒன்றும் சஞ்சலத்தை தராது. சில நாளைக்கு முன்னாடி ஒருவருக்கு கொடுத்திருக்கும் வாக்கு உறுதியாகும். கடன் கொடுத்த பொருளாயினும் கைவிட்டு போன ஜீவனாயினும் கவலையின்றி வந்து சேர்வதோட கபடம் புரிய யோசிக்கும் பாலகர்களோட கவலையை தரும் நோய் பிணியும் காலம் மாற மாற நிவர்த்தியாகும். இருந்தாலும் உங்கள் குடும்ப பாத்தியதையற்ற கருமையான உயர்ந்த ஒரு பெண்மணியினால உங்களை அறியாம சில நாட்களா கலக்கப்பட்டு வரீங்க. அதை முன்னாடியே கவனிச்சு அக்கலகத்தை விளக்க முயற்சி எடுங்க. இந்த நேரத்துல நீங்கள் ஒரு காரியத்தை எண்ணி வெற்றியை குறித்து கவலைப்படுறீங்க. எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, அஞ்சாதீங்க. நம்ம திருத்தணி அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பாதாள பிரத்திங்கராவும் பாதாள கால பைரவரும் இருக்க சக்கரத்தோட. அங்க பாதாள கால பைரவருக்கு வெள்ளை பூசணிக்காய ரெண்டா வெட்டி அதுல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லாம் நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.